வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல்களை பார்ப்போம். பொதுவாக இது ஒரு பொது மன்னிப்பு காலம் என்பதை குவைத்தில் இருக்கும் தாயகவாழ் உறவுகளுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே பொது மன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டவருக்கான தற்காலிக பயண ஆவண விநியோகம் ஆரம்பமாகி இருக்கின்றது. ஆகவே பொது மன்னிப்பில் தாயகம் திரும்ப பதிவு செய்து கொண்ட பெயர்கள் எண்களை கொண்ட விண்ணப்பதாரர்கள் தற்காலிக பயண ஆவணங்களை ஏப்ரல் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும். இதுபோன்ற அறிவித்தல்களை தொடர்ந்து இலங்கை தூதரகம் வெளியிட்ட வண்ணமே இருக்கிறது. காரணம், அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் தொடர்ந்தும் வெளியே வெளியிடப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அதே நேரத்தில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களினுடைய ஒரு தொகை கடவுச்சீட்டும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள், குறிப்பாக இது அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் அல்ல. குறிப்பாக கே டபிள்யூ டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடர் இலக்கம் ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொடக்கம் கே டபிள்யூ டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சைபர் எண்ணூற்றி எழுபத்தி மூன்று இடைப்பட்ட விண்ணப்பதாரிகளின் புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுடைய கடவுச்சீட்டுகள் தற்சமயம் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை நீங்கள் வார நாட்கள், அதே நேரத்தில் தூதரகம் அறிவிக்கப்படும் நாட்களில் மட்டும் சென்று பெற்றுக்கொள்ளுமாறு தயவாக கேட்டு நிற்கின்றோம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் செல்ல இதுவரை பதிவுகளை மேற்கொள்ளாதவர்கள் துரிதகதியில் சென்று தாயகம் செல்வதற்குரிய அடுத்த கட்ட நடைமுறைகளை பாருங்கள். இதே நேரத்தில் இன்று உழைப்பாளர் தினம் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். கடல் கடந்து தாயகம் கடந்து உழைப்பவர்கள் அனைவருக்கும் உலக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இதே நேரத்தில் குவைத்திலிருந்து இலங்கைக்கு தாயகம் செல்ல இருப்பவர்கள், பொது மன்னிப்பினூடாக தாயகம் செல்ல இருப்பவர்களுக்கு குவைத்தினுடைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமானது விசேட விலக்களிவின் அடிப்படையில் டிக்கெட் முன்பதிவுகளை கொடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து தினார் என்று நினைக்கின்றேன். அதற்குரிய விசேட தொலைபேசி இலக்கங்களோடு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஹைதர் குழுமம் கார்கோ டிராவல்ஸ் உம்ரா சர்வீஸ் குவைத் சார்பாக குவைத்தில் இருந்த பொது மன்னிப்பை முன்னிட்டு சிறப்பு சலுகை வழங்கியிருக்கின்றார்கள். எவ்வளவு தெரியுமா? நாற்பது தினார். ஆகவே எது லாபமோ அதற்கேற்ற வகையில் உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள்.
குவைத்தில் நான் நினைக்கின்றேன் கடந்த சனிக்கிழமை இரவு ஒரு நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. நிலநடுக்கத்தின் அளவு மூன்று தசம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே குவைத்தில் இதன் தாக்கம் இடம்பெற்றிருக்கின்றது. சபா அல் அகமட் பகுதியில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கின்றது. சனிக்கிழமை இரவு சரியாக பதினோரு மணி பதினேழு நிமிடம் அளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருப்பதாக பல்வேறு உறவுகள் கூட கொமெண்டில் தெரியப்படுத்தியிருந்தார்கள். சில பேருக்கு இந்த உணர்வுகள் கிடைக்காமல் கூட இருந்திருக்கலாம். பல நண்பர்கள் அதை உணர்ந்தும் இருக்கின்றார்கள். குவைத்தில் வாகனம் மோதியதில் டெலிவரி டிரைவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வாகன ஓட்டுநருக்கு லேசான காயம். இது குறித்து ஹப் காவல் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குவைத்தில் நிதி நிறுவனங்களில் காகித பரிவர்த்தனைகள் நிறுத்தி அவற்றை டிஜிட்டல் டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் தொடர்கின்றது. குவைத்தில் நிதித்துறையுடன் தொடர்புடைய அனைத்து நிறுவனங்களிலும் காகித பரிவர்த்தனைகள் நிறுத்தி சேவைகள் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் உள்ளதாக அறிய முடிகிறது. தகவல் தொழில்நுட்பத்திற்கான மத்திய அமைப்பின் தலைமையின் கீழ் சம்பந்தப்பட்ட அரசு துறைகள் இணைந்து நிதித்தன்மை கொண்ட அனைத்து நிறுவனங்களிலும் பூஜ்ஜியம் காகித பரிவர்த்தனைகள் செயல்படுத்த யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தின் மத்திய அமைப்பின் தலைமையின் கீழ் சம்பந்தப்பட்ட அரசு துறைகளுடன் இணைந்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருக்கிறது. ஆகவே இ சேவைகளுக்கு ஒருங்கிணைந்த பொதுவான கட்டமைப்பை செயல்படுத்தவும் அவற்றை ஒருங்கிணைந்த தளங்களில் கொண்டு வரவும் திட்டமிட்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலை வன்மையாக கண்டித்து குவைத்திலும் மாணவர்கள் போராட்டம். உலகளாவிய மாணவர் இயக்கத்தின் மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் ஒற்றுமையுடன் குவைத்தில் மாணவர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை பாலஸ்தீன மக்களுக்கு ஒருமைப்பாட்டின் ஒரு பகுதியாக இடம்பெற்றிருந்தது. இஸ்ரேலிய பயங்கரவாதத்தால் தினமும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உலகமே பார்த்து கொள்வது வெட்கக்கேடானது என்று போராட்டக்காரர்கள் கருத்து வெளியிட்டனர். இதுவரை பெரும்பாலும் சராசரியாக ஒரு முப்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது வேதனை. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் மேதின வாழ்த்தொன்றோ. உடலினை இயந்திரமாக்கி உங்கள் உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தை இயக்க வைக்கும் உன்னத தோழர்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம். இன்னும் ஒரு யனாசா தாயகம் பற்றிய ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று குவைத் தமிழ் மக்கள் சேவை மையமூடாக.
மோகன் சுப்பிரமணியன் இவர் கடந்த பதினேழாம் திகதியன்று உடல்நலக் குறைவினால் ஃபர்வனியா மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவர் இன்று இரவு ஏர் அரேபியா விமானம் மூலம் திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்து இலவச ஆம்புலன்ஸ் மூலம் கன்னியாகுமரி செல்கின்றார். அன்னார் உடலை காண வருவோர் இன்று மதியம் சரியாக ஒரு மணி முப்பது நிமிடம் அளவில் சவா மருத்துவமனைக்கு வரலாம். இதன் வேலைகள் அனைத்தையும் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம் மிக சிறப்பான முறையில் நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இதற்கான விமான டிக்கெட் செலவையும் குவைத் இந்திய தூதரகம் ஏற்றுக்கொண்டது. தொடர்புகளுக்கு அலிபாய் தொடர்பிலக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஏழு சைபர் ஏழு இருபத்தி ஏழு. என்றும் மக்கள் நலனில் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையம். குவைத்தில் இருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சானது நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் மழைக்கால சூழ்நிலைகளை எதிர்நோக்கி நீர் வடிகால் பம்புகளை உருவாக்கி அதற்குரிய தயார்படுத்தலை மேற்கொண்டு வருகின்றனர். குவைத்துக்கான அமீர் அவர்கள் விசேட பயணமாக எகிப்தை வந்தடைந்திருக்கின்றார். தன் குடும்ப சந்தோஷத்துக்காக குடும்பத்தை பிரிந்து, நண்பர்களை பிரிந்து, உறவுகளை பிரிந்து, சொந்த ஊரை பிரிந்து, தன்னை பற்றி யோசிக்காது தான் படும் இன்னல்களை எல்லாம் தனக்குள்ளே புதைத்து கொண்டு திரைக்கடல் தாண்டி திரவியம் தேடிக்கொண்டிருக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். தகவல் JAFFNA Tamil TV குடும்பம், உங்களோடு நாம் என்றும் இருப்போம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். காரணம், சரியான உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் செய்திகள் போடவில்லை. இன்றும் அதற்குரிய தயார் நிலையில் இல்லை என்பதை செய்திகள் வாசிக்கும் போது அதை கேட்கும் போது நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடும். ஆகவே இன்றைய செய்திகள் குரல் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்கும். ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. மற்றும் குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய உறவுகள் பதிவுகளை மேற்கொண்ட வண்ணம்தான் இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.